வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகளை முழு மனநிலையோடு கேட்ட என் பிள்ளைக்கு நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் சொல்லும் வார்த்தைகள் உன்னுடைய மனநிலையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்று விடுவாய். உன் முன்னிலையில் நான் வந்து நிற்கும் இந்த நேரம் கந்தன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த கந்தன் நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு வாழ்க்கையின் மாற்றங்களையும் நம்பிக்கைகளையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ சோதனைகளையும் துன்பங்களையும் பார்த்துவிட்ட என் பிள்ளை இனிமேல் அடுத்த நிலையை நோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும். பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கை என்றால் இங்கு யாரும் வாழ்ந்துவிட முடியாது. சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை என்றால் வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யங்களும் இருக்காது. இன்பங்களும் துன்பங்களும் கலந்த வாழ்க்கையில் எல்லாமுமே மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இன்பங்களும் வேதனைகளும் கலந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் சுவாரஸ்யத்தை கொடுக்கும். வாழ வேண்டும் என்ற உணர்வை கொடுக்கும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மிக மகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும். உன்னை தொடரும் அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை கொண்டதாக நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் தர நினைக்கிறேன் என்பதனை எப்பொழுதுமே நீ தெளிவான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன் அப்பன் என்னுடைய அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட எண்ணிவிட்டால் அது போதும். இனி நடக்கும் நன்மைகள் அத்தனையிலும் உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் உன்னை பேரதிசயப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த இடத்திலும் என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவிக்க கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நினைத்து வருந்த வேண்டாம். அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாகச் சொல்லிக் கொடுக்க வரும். அத்தனையிலும் நீ விரும்பிய சந்தோஷங்கள் எல்லாமுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். எல்லாவற்றையும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக உணர வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெளிவில்லாமல் எதை எதையோ நினைத்து நாம் வருந்திக் கொண்டிருப்பதை விட தெளிவாக ஒவ்வொன்றையும் நாம் எப்பொழுது எதிர்கொள்கிறோமோ அந்த நேரம் தெய்வீக சக்தி என்ற ஒன்று நம்மை தொடர்ந்து வருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நேரம் தெய்வம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருவதை நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். கந்தன் இருக்கும் நேரம் உன் வாழ்க்கையின் அத்தனையிலும் நீ நிச்சயமான மகிழ்ச்சியை பெறுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான எண்ணங்களை நீ சரிபடுத்தி கொள்வாய். உனக்கான நம்பிக்கைகளை எப்பொழுதுமே நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் ஒரு சிறு சிறு தெளிவுகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. ஒன்றும் அறியாமல் இல்லை, எதுவும் புரியாமலும் இல்லை. ஏதோ ஒன்று உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. ஒன்று மட்டும் உனக்கு புரிகிறது, வாழ்க்கை ஒரே ஒரு முறை, இந்த பிறப்பு ஒரே ஒரு முறை. மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தாலும் அது என்னவென்று நாம் அறிய போவது கிடையாது. அதனால் இருக்கின்ற இந்த காலம், நம்மோடு இருக்கின்ற இந்த உறவுகள் என்று இவர்களோடு நாம் சந்தோஷமாக வாழ்ந்துவிட எப்பொழுதும் மனத்தெளிவோடு இருக்க வேண்டும். உண்மைகளை எல்லாம் நான் உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம், சந்தோஷங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு வழிநடத்தி கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே நீ நடத்தி கொடுத்து உனக்கான மாற்றங்களைக் கண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த கவலையும் இல்லை. கந்தனே வரவில்லை என்றாலும் கூட கந்தனின் வேலும் மயிலும் உன்னை காக்க வரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, உனக்கு எந்த நேரம் எந்த விஷயங்கள் நல்லதை நடத்தும் என்று நீ நம்புகிறாயோ அதையெல்லாம் நீ சரிவர புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும். எதுவென்றாலும் சரி, நாம் மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளும் நேரம் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ நழுவ விட்டு விடாதே. வாய்ப்புகளை இந்த கந்தன் உனக்கு அள்ளித் தருகின்றேன். உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் கண் முன்னால் நான் தந்துவிட எண்ணுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதற்கெல்லாம் நீ பதறிவிடாதே. உன்னை தேடி நான் வந்து தருவது அத்தனையிலும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். மிகப்பெரிய புரிதலோடு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் முழுமையாக நின்று உன் வெற்றிக்கு ஆதரவு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று உன் சந்தோஷத்தை நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கலக்கம் எதற்கு? இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தயக்கம் எதற்கு? அப்பனிருந்து சொல்லும் சொல் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை என்னவென்று உன் கண் முன்னால் நிறுத்திவிட வேண்டும். நல்லதையெல்லாம் உருவாக்கி இந்த வாழ்க்கையின் உண்மைகளை புரிந்து அத்தனைக்கும் சேர்த்து வைத்த நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கடந்து வரும் பொழுது நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இன்றோடு உனக்கிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இன்றே உன்னை ஆட்டி படைத்த ஒரு துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்று சொன்னவுடன் என்னுடைய பிள்ளையின் மனது எந்த அளவிற்கு சந்தோஷப்படுகிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் பிள்ளையின் மனது எந்த அளவிற்கு இந்த மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்கிறது என்பதனை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் இருக்கும் வரை நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் நாம் சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நாம் நம் வசமாக்கிவிட வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணரும் காலம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. எதற்கெடுத்தாலும் நாம் சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதுமே நான் கட்டுப்பட்டு இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நாள் முதல் உனக்கு பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை மறக்காதே. கந்தன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எல்லாம் பதறாதே. கந்தனின் அன்பு கை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் உன்னை யார் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த இடத்தில் நிச்சயமாக உனக்கு வேண்டியது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நீ இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களும் ஆச்சரியங்களும் மேலும் மேலும் உனக்கான புரிதலை கொண்டு உன்னை வாழ்த்திடும். உனக்கான வெற்றி கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதி செய்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன் முன்னால் வந்து விட்டேன். நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க துணிந்து விட்டேன். நீயும் என் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் எந்த விஷயத்திலும் நம்பிக்கை கொள், நமக்கு நடக்கும் என்று. எந்த விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றங்களை தரும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் உச்சம்தான். கந்தன் சொன்ன வார்த்தைகளை மனதில் பதித்து கொண்டு இன்று இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.